உங்களுடைய ஊழியத்திற்கு அது பிரயோஜனமாயிருக்கும் என்று நம்புகிறேன். நாளின் செய்தி என்னவென்றால், தேவன் ஏன் பாலகனாய் பிறந்தார்? Why Jesus born as a baby? அவர் மனிதனாக வந்திருக்கலாம் நேரடியாகவே. அவர் ஏன் இந்த பூமியிலே ஒரு பாலகனாய் பிறந்தார்? அதுதான் செய்தி. Why Jesus came as a baby? அவர் ஒரு மனிதனாகவே பிறந்திருக்கலாமே. இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, அவதார புருஷர். திடீர்னு இன்றைக்கு எங்கெங்க அவதார புருஷர் தோன்றுகிறார்கள். அங்கே அவர் தோன்றினார், இங்கே இவர் தோன்றினார். ஆனால் தேவன் இந்த பூமியிலே ஒரு பாலகனாய், ஒரு பிள்ளையாய் அவர் பிறந்த நோக்கம் என்ன? வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 16. தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணில் கிடத்திருக்கிற பிள்ளையும் கண்டார்கள். ஆங்கிலத்தில் பேபி. அடுத்த வார்த்தை, கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ண தொடங்கினார்கள். கவனிங்கள், ஒரு மனிதனை குறித்து பிரசங்கம் பிரசித்தப்படுத்துவது இயல்பு. ஒரு மகான் அதை செய்தார், இதை செய்தார், இதை செய்தார். இன்னைக்கு அப்படித்தானே? இன்னைக்கு அவர் என்னென்னவோ பண்ணுகிறார். இன்னைக்கு நிறைய மந்திர தந்திரங்கள்லாம் பண்றாங்க. அவர்களுக்கு தான் இன்னைக்கு சமுதாயத்துல மதிப்பு இந்த சாமியார்களுக்கு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த பிள்ளையை கண்டார்கள், அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்ல, அந்த வார்த்தை கவனிங்கள், அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, யாவரும் அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். நன்றாய் இந்த நீங்கள் கூர்ந்து கவனிக்க அன்பாக கேட்கிறேன். ஒரு மனிதனை குறித்து பேசும்போது ஆச்சரியப்பட அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு பிள்ளை குறித்து பேசுகிறார்கள். அது பேசுகிற பிள்ளை அல்ல. கவனிங்கள், அதுவும் அரண்மனையில வளர்ந்த பிள்ளை, பிறந்த பிள்ளை அல்ல. சாதாரண ஒரு தச்சனுடைய வீட்டிலே, ஏழ்மை கோலத்திலே, ஒரு மாட்டு தொழுவத்திலே. நான் சொல்ல வந்த ஒரு 5 காரியங்களை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஏன் பூமியிலே ஆண்டவர் ஒரு பாலகனாய் பிறந்தார்? நம்பர் 1, அன்பா, ஒருவேளை மனிதனாய் பிறந்திருந்தால் ஏரோது அவரை கொலை செய்திருப்பான் கட்டாயம். ஆனால் அந்த பிள்ளை கொலை செய்ய அவன் விரும்பினாலும் பிள்ளை கொலை செய்ய முடியல. ஒரு 5 காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன், கவனிங்கள். முதலாவது, ஏன் ஆண்டவர் பாலனாய் பிறந்தார்? அதாவது தன்னுடைய மனுஷிகத்தை வெளிப்படுத்த. நீ நினைக்கலாம், மனிதனாய் பிறந்திருந்தால்.